சித்தா மெடிசன்ல வந்துட்டு சர்க்கரை நோயே வந்து முழுமையா குணப்படுத்திடலாமா?
முழுமையாக குணப்படுத்தணுன்றது எல்லாமே நம்ம கையில தான் இருக்குது. எல்லாமே வந்து எடுத்ததும் நம்ம முடியாதுங்கிற மாதிரி கிடையாது. இப்போ காலை எடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ப்ராப்பர் மெடிசன்.
ம்.
புண்ணுக்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டம் கரெக்டாக இருந்தாலே மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரெஷன். இப்போ இருக்கிற வேலை எல்லாருமே பார்த்திங்கன்னா டென்ஷன், இதில் வந்து ஒரு டென்ஷன்னாலே உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் வரும்.
Arrow Plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, அதிகமான நபர்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய நான்கு பெரிய ப்ராப்ளம் பத்தி தான் பார்க்க போறோம். அதை பத்தி டீடைல்டா பேசுறதுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் வந்திருக்காங்க. Varma specialist and bone setter doctor K Manimala ma'am. Welcome to our show ma'am.
Hello.
Ma'am, இப்போ வந்து மக்கள் வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றாங்க. ஆனா அதுலயும் அளவுக்கு அதிகமா குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து பிரச்சனைகளை தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் கேட்க வேண்டிய ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோய் அப்படின்னு வந்துட்டு காலில் அடிபட்டுருச்சு அப்படின்னாலே அந்த புண் வந்து ஆறாதுன்னு சொல்லுவாங்க. ஆறாத காயமா மாறிடும். அது ஆறத்துக்கு ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லுவாங்க. பட் அது என்ன ஆகும்னா, அப்படியே போக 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 அந்த கால் அடிபட்டு அழுகி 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 ஃபர்ஸ்ட் விரல் எடுக்கிற நிலைமை வரும், அப்புறம் கால் எடுக்கிற நிலைமை வரும், அதுக்கப்புறம் வந்து உயிரே போற அளவுக்கு நிலைமைகள் கூட மாறும். பட் இது எல்லாமே வந்துட்டு சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையாவே சரி பண்ணிட முடியுமா? அது பாசிபிள் தானா?
கண்டிப்பாக பண்ணலாம். மெயினாக வந்து நம்ம அந்த காலோட புண்ணு இருக்கு இல்லைங்களா, அது வந்து பிளட் சர்க்குலேஷன் இல்லாததுனால தான் மெயினாக வந்து உங்களுக்கு அந்த ப்ராப்ளம் வருது.
ம்.
இன்னொன்று, அழுகிற அளவுக்கு நம்ம அந்த செல்ஸ்க்கெலாம் வந்து ரத்த ஓட்டம் கொடுத்து அழகாக வந்து சரி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
செல்ஸ்களை ரத்த ஓட்டம் கொடுத்து சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா
சரி பண்ணலாம். அதுவும் இல்லாமல் அதில் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இன்ஃபெக்ஷன்லாம் வந்து இல்லாமல் சரி பண்ணணும்.
ம் ம்
ஒரு சிலருக்கு வந்து நிறைய சீழெலாம் வந்து ஒரு மாதிரி ஆகிடும். அதெல்லாம் வந்து தண்ணி படாமல் பார்த்துக்கணும் மெயினாக.
ம்
மெயின் வந்து அதில் தண்ணி படாமல் பார்த்தாலே நீங்கள் ஈஸியாக வந்து சரி பண்ணிக்கலாம் மெடிசன் எடுக்கும்போது.
மெடிசன் எடுத்து ஈஸியாக சரி பண்ணிக்கலாம்.
ஆல்டர்னேட் மெடிசனில் நிறையவே இருக்குது, அதை வச்சு நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்னா எந்த மாதிரி மெடிசன் மேம்?
நாங்களே வந்து சித்தா மெடிசன்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம்.
ம்
அதுவும் இல்லாமல் எக்ஸ்டர்னல் யூஸாக வந்து ஆயின்மெண்ட்டு, ஆயில் அதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். அது மூலயமா வந்து சரி பண்ணலாம்.
ம் Okay ma'am. But என்னன்னா சித்தா மெடிசன்ஸ் எடுத்தாக்கா ரொம்ப லேட் ஆகும். ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம்னு எடுத்துக்கிட்டாலும் சித்தா மெடிசன் எடுக்கிறோன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் ஆகும், இல்லை த்ரீ மந்த்ஸ் ஆகும், ஃபோர் மந்த்ஸ் ஆகும். இப்படியெல்லாம் ரொம்ப நாள் ஆகி தான் வந்து க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படி மேம்?
இது வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து சரியாகும். இப்போ காலை எடுத்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராப்ளத்தை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ப்ராப்பர் மெடிசன்.
ம் ம்
ஒரு ஒரு செல்ஸ்க்கும் போயிட்டு அது வேலை செஞ்சு கரெக்டாக ஹீல் பண்ணி கொடுக்கும்.
ஸோ அந்த ப்ராப்ளமே இல்லாம சரி பண்ணிடும்.
சரி பண்ணலாம்.
அப்போ வந்து சித்தா மெடிசன்ல வந்துட்டு அந்த சர்க்கரை நோயே வந்து முழுமையா குணப்படுத்திடலாமா?
முழுமையாக குணப்படுத்தணுன்றது சர்க்கரை நோயின்ற வார்த்தையே வந்து என்னென்னா, இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைல் நீங்கள் வந்து சரியான முறையில் சாப்பாடு வந்து யாரும் எடுத்துக்கிறது இல்லை, ஃபைபர் ஃபுட் வந்து யாரும் எடுத்துக்கிறது இல்லை, அதுவும் இல்லாமல் நேரம் தவறி சாப்பிட்றது, இதெல்லாம் தான் மெயின் ரீசனு.
ம்.
கரெக்டாக தூங்கி ஒழுங்காக முன்ன இருந்த பழைய காலத்தில் இருந்த மாதிரி நீங்கள் இருந்தாலே வந்து அந்த ப்ராப்ளம் இருக்காது.
Correct ma'am. But என்னன்னா, இப்போ வந்து இப்ப இருக்கிற இந்த லைஃப் ஸ்டைல்ல வந்துட்டு பழைய காலத்துல நம்ம எப்படி இருந்தோன்றதே மறந்துட்டாங்க.
ம். ஆமாம்.
ஸோ அது மட்டும் ஒரு வாட்டி நம்ம ரீகால் பண்ண முடியுமா?
ம். அது பண்ணலாம். நீங்களே வந்து இப்போ வந்து ஃபைபர் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கலாம்.
ம்.
நேரத்தோடு போயிட்டு எல்லாமே நம்ம கையில் தான் இருக்குது. எல்லாமே வந்து எடுத்ததும் நம்ம முடியாதுங்கிற மாதிரி கிடையாது.
ம்.
மெயினாக வந்து ஃபோன் வந்து ஒரு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணி வச்சுட்டிங்கனாலே போதும், அதுவே பாதி ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும்.
<laughs> ஓகே.
நைட்டெல்லாம் மிட் நைட்டில் அந்த டைம்லலாம் பார்த்தீங்கன்னா தான் ஒன் ஓ கிளாக் மேலே தான் வந்து லிவர் ஒர்க்கிங் டைம்னு இருக்கும்.
ம்.
அந்த லிவர் வேலை செய்யும்போது நாம் வந்து தூங்காமல் இருந்தோம்னா லிவர் வந்து ஒர்க் பண்ணாது.
ம்.
இதுவே ஒரு பெரிய பாதிப்பு தான்.
Okay ma'am. இப்போ ஃபைபர் ஃபுட்டுன்னு சொல்றீங்க இல்லையா?
ம்.
ஸோ அது எந்த வகையான உணவுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நிறைய இப்போ வந்து பாரம்பரிய அரிசியெல்லாம் இருக்குது இல்லைங்களா, கருப்பு கவுனி அதெல்லாம் எடுத்தோம்னாலே போதும்.
ம். ம்.
நிறைய திணை அரிசி இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் எடுத்துக்கும் போதே நம்ம ஈஸியாக ரெக்கவர் பண்ணலாம்.
இப்போ வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு அடிபட்டுருச்சு. அது என்ன ஆகுதுன்னா, அந்த அடிப்பட்ட இடத்துல இருந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் லாஸ்ட் ஸ்டேஜ் போய் தான் நம்ம கட் பண்ணி எடுக்கிறோம்.
ம்.
அப்படி இருந்தாலுமே வந்து காயம் வந்து இருக்க இருக்க டெவலப் ஆயிட்டே போகுது. மேல் நோக்கி அந்த கால்கள் வந்து அரிச்சிட்டே போகுது. அது எதனால மேம்? அதை தான் கட் பண்ணி எடுத்துட்டோமே.
கட் பண்ணி எடுத்தாலும் உங்களுக்கு சின்ன இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் அப்படியே மேலே ஃபாஸ்ட்டாக போக ஆரம்பிக்கும். அதனால தான் ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு சொல்கிறது.
ம்.
அந்த செல்ஸை வந்து நரம்பு வழியாக போகக்கூடிய அந்த ரத்த ஓட்டத்தை சரி பண்ணணும்.
ம்.
அந்த ஸ்கின்னுக்கெல்லாம் வந்து ரத்த ஓட்டம் கரெக்டாக இருந்தாலே சாதாரணமாகவே சரி பண்ணிக்கலாம். இது இது கட் பண்ணி எடுக்கும்போது அந்த இடத்துல எங்கேயாவது ஒரு த அட அடப்பட்டு இருக்கக்கூடிய நரம்பாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இன்ஃபெக்ஷன் ஏதாவது உள்ளுக்குள்ளே இருந்தாலும் அது இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டே தான் இருக்கும்.
மேம், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, பழைய லைஃப் ஸ்டைல் வந்தா தான் வந்துட்டு நம்மளால வந்து ப்ராப்பரா நம்ம உடம்ப வந்து பார்த்துக்க முடியும் இந்த சுகர்ல இருந்து அப்படின்னு சொல்றீங்க.
ம்.
என்னதான் பழைய லைஃப் ஸ்டைல் போக முடியலனாலும் இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே ஆர்கானிக்கா தான் எடுத்துக்கிறாங்க. ஃபுட்ல இருந்து எல்லாமே கொஞ்சம் ஆர்கானிக்கா தான் ஃபாலோ பண்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஹெல்தியா சாப்பிடுறாங்க. அப்படி இருந்துமே ஏன் மேம் இந்த சுகரோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது, இருக்க இருக்க ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்கு மனிதர்களுக்கு?
நம்ம வந்து இன்னமும் எக்ஸசைஸுங்கிறது கிடையாது. எல்லாருமே வந்து இப்போ டூ வீலரோ காரோ அப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டாவது முன்னாடி வந்து ஏசிலாம் கிடையாது. ஏசி ரூமுக்குள்ளவே இருக்கும்.
ம்.
அப்போ ஸ்வெட் ஆகாது.
ம்.
நமக்கு வந்து உடல் உழைப்புங்கிறது கிடையாது.
ம்.
அதுவும் இல்லாம மைண்ட் வந்து ரொம்ப டிப்ரஷன். இப்ப இருக்கிற வேலை எல்லாருமே பார்த்தீங்கன்னா, டென்ஷன். இதில வந்து ஒரு ஃபேமிலியோட உட்காந்து நீங்கலாம் எவ்வளோ நாள் பேசியிருக்கீங்க?
நான் ஸ்கூல் படிக்கும்போது பேசணும்.
அதோட சரி. அதுக்கப்புறம் வந்து மனசுல இருக்கிறது ஒரு ஃபேமிலியோட எல்லாருமே வந்து பேசி பழகி அந்த மாரி இருந்த காலம் போய், இப்ப ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஒரே ஃபேமிலியிலே இருப்போம்.
ஆமா.
ஒரே வீட்ல இருப்போம்.
ஆமா.
அ வேற நம்ம வந்து ஒர்க் பண்ணிட்டு வருவோம் திடீர்னு. அப்போ வந்து பேச முடியாது. அப்பா, அம்மாவா இருக்கட்டும், அ பிரதர்ஸா இருக்கட்டும், யார்கிட்டயும் வந்து நம்ம அவ்வளோ நெருக்கமா இல்ல.
ம்.
இப்போதைக்கு முன்ன இருந்த காலகட்டம் இல்ல. ம மைண்ட் வந்து அதில டிப்ரஷன் அதிகமாகுது. இதுவும் மைண்ட் ரீசன்.
மேம், அ இப்ப வந்து சுகர் வந்து நார்மலா இந்த ஃபுட்டு, அ நம்ம எடுத்துக்கிற அந்த தூக்கம் அது எல்லாத்தையுமே தாண்டி இந்த ஒயிட் சுகர் இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
அத வந்து நம்ம யூஸ் பண்றதுனாலயும் நமக்கு வந்து சுகர் வருது, பல பிரச்சனைகள் வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாட்டு சர்க்கரை, பனக்கற்கண்டு, பனவெல்லம் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்றதுனாலயும் நமக்கு சுகர் வருமா? இல்ல ஒயிட் சுகரால மட்டும் தான் சுகர் வருமா?
ஒயிட் சுகர்ல பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகமான கெமிக்கல் போட்டா தான் அந்த ஃபார்முலால தான் வந்து உங்களுக்கு ஒயிட் சுகரே வரும்.
ம்.
அது மட்டும் இல்லாம அதில தேவையில்லாத எலும்பு அதெல்லாம் வந்து சேர்க்குறாங்க. அது அதோட விஷயம் தெரியுங்களா?
தேவையில்லாத
எலும்புக்கள்.
எலும்பா?
போன் ஆமா.
போனா?
போன சேர்க்குறாங்க.
சாப்பிடுற சுகர்லயா?
ஆமாங்க.
ஆஹா! இவ்வளோ நாளா இது தெரியாம போச்சே!
அதெல்லாம் சேர்க்குறாங்க. அது நெறைய எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சு தான் நடந்துட்டுருக்கு.
ஓ!
அ அதெல்லாம் சேர்க்குறாங்க. அது வந்து அடுத்த ஒரு உயிரினத்தோட போன் வந்து நம்ம உடம்புல அதோட சேரும்போதே அதுவே ஒரு பெரிய ப்ராப்ளம் தானே.
ஆமாமா.
அதே மாரி அயோடின் சால்ட்டுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க சாப்பிடுவீங்க. அ சால்ட் வந்து எப்பவுமே வந்து உப்பு கல் உப்பு நீங்க யூஸ் பண்ணுங்க.
கல்லுப்புனா இப்போ வந்து மார்க்கெட்ல கிடைக்கிற நார்மல் கல்லுப்பும் இருக்கு.
நார்மல் கல் உப்பே போதும்.
இன்னொன்னு வந்து இப்போ புதுசா ஒரு ட்ரெண்ட் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
Pink salt.
ஆ.
இந்து உப்புன்னுலாம் சொல்லி ட்ரெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. அப்போ ரொம்ப கன்ஃப்யூஸ் ஆகுது மக்களுக்கு. நம்ம வந்து இந்த உப்ப எடுத்துக்கலாமா? இல்ல சாதாரண கல் உப்பு எடுத்துக்கலாமா? இல்ல சால்ட்டுக்கே போயிரலாமா அப்படின்னு.
சாதாரண கல் உப்பே உங்களுக்கு போதுமானது. அது சாப்பிடும்போது எந்த நோயும் இல்லாம நல்லா தானே இருந்தீங்க.
ஓகே. ஆமா.
அதுதான். ஏன்னா உங்களோட வயிறு வந்து கிளீன் பண்ண உப்பு வந்து பெஸ்ட்டு ரெமெடி குடுக்கும்.
சோ கல்லுப்பு.
அதனால வந்து அ நீங்க கல் உப்பு யூஸ் பண்றது நல்ல விஷயமே.
Okay ma'am. அ அப்போ வந்து இந்த ஒயிட் சுகர் மட்டும் இல்லாம இந்த நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, பனவெல்லம் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாமா வீட்டுக்கு?
ம். பனவெல்லம்ங்கிறது வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னலா அப்போத்துலேருந்து யூஸ் பண்ணக்கூடியது தான்.
ம்.
அது வந்து இந்த சர்க்கரை நோய்க்கு நல்ல ஒரு மருந்தாவே இருக்கும்.
Super ma'am. First டைமா வந்து அ இந்த பனவெல்லம், பன கற்கண்டு விஷயத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆன்சர் கேட்கிறேன்.
எஸ்.
நம்ம வந்து தூக்கம் இல்லாததுனாலயும் சுகர் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா.
அ ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு எட்டு மணி நேரம் தூங்கியிருப்போம். ஒரு சில நேரத்துல பத்து மணி நேரம் கூட நல்லா தூங்கியிருப்போம்.
ம்.
ஒரு எட்டு, எட்டு ஏழு ஆச்சு, ஏழு ஆறு ஆச்சு. இப்போ ஆறு அஞ்சு ஆகுது. இருக்க இருக்க நம்மளுடைய தூக்கத்துடைய நேரம் வந்து குறைஞ்சிட்டே போகுது இல்லைங்களா? இன்னும் ஃபியூச்சர்ல வந்து நம்ம எவ்வளோ நேரம் தூங்க போறோம், தூங்குவோமான்றதே தெரியல. இந்த மாதிரியான இந்த இந்த இடைப்பட்ட கேப்ல வந்து நம்மளால இத சரி செஞ்சுக்க முடியுமா?
சரி செய்ய
வராம வராமலாச்சும் பார்த்துக்க முடியுமா?
வராம பார்த்துக்க ஒரு சில எக்ஸசைஸ் இதெல்லாம் வந்து நீங்க மெயின்டெயின் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா சரியாகும். ம் அதுவும் இல்லாம மைண்ட வந்து ரிலாக்ஸா வச்சுக்கணும். எப்பவுமே வந்து ஓவர் டென்ஷன்னாலே உங்களுக்கு பாதி பிரச்சனைகள் வரும்.
ம்.
டென்ஷன்னால கோவம் அதிகமா ஆனாலே பார்த்தீங்கன்னா, லிவர் லிவருக்கும் கோவத்துக்குமே சம்மந்தம் இருக்கு.
அப்படியா?
ஆமா. உங்களோட லிவர் வந்து பாதிக்கும். அதிகமா பயந்தாலே வந்து கிட்னி பாதிக்கும்.
ம்.
அதெல்லாம் நெறைய இந்த மாரி இது ரிலேட்டடா வரும் உங்களுக்கு.
ஸோ ஒரு ஒரு பார்ட்டுமே ரிலேஷன்ஸ் மாதிரி கனெக்ட் ஆகியிருக்கு நம்ம எல்லாருக்குமே.
கனெக்ட் ஆகி இருக்கும். ஓவர் திங்கிங் வந்து நம்ம பிரெயினோட செல்ஸே டேமேஜ் பண்ணும். அதனால வந்து நீங்க அதெல்லாம் வந்து ரெக்கவர் கொண்டு வரணும்னா, இந்த மாரி நெறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணலாம்.
Okay ma'am. இன்னொன்னு என்னன்னா, அ ஒரு வயசுக்கு அப்புறமா வந்துட்டு இன்சுலின் அதிகமாயிட்டு நமக்கு சுகர் வருது அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
அது ஓகே. ஆனா இப்பலாம் சின்ன வயசுலயே ஒரு இருபத்தஞ்சு, இருபத்தாறு வயசு இருக்கட்டும், முப்பது, முப்பத்தஞ்சு இதெல்லாம் ரொம்ப சின்ன வயசு.
ம்.
அவங்க எக்ஸர்சைஸ் பண்ணுவாங்க, ஜிம்முக்கு போவாங்க, பாடிய கண்ட்ரோலா வச்சுக்கிறாங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கெல்லாம் வந்து எதனால சுகர் வருது? அதை விட அல்டிமேட்டா இன்னொன்னு என்னன்னா, பொறந்த குழந்தைக்கே வந்து சுகர் வருதுன்னு சொல்றாங்க.
அது வந்து ஜெனடிக்கா வரது.
பொறந்த குழந்தைக்கு வந்து ஜெனடிக்காவே.
ஆமா. ஜெனடிக்காவே. பேரண்ட்ஸ்க்கு இருக்குன்னும்போது அவங்களுக்கு வருது.
ஓகே. பட் அந்த குழந்தை வந்து வாழ்ந்து கடைசி காலம் வரைக்கும் டிராவல் பண்ணணும்னா, அப்ப அந்த சுகரோட எப்படி அந்த அந்த ப்ராப்ளமோட எப்படி அவங்க வந்து எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணுவாங்க?
ஆனா ஜெனடிக்கா வரக்கூடிய சுகர் வந்து இப்ப நெறைய பேருக்கு வந்து அது ஒரு கேள்விக்குறியாவே தான் இருக்கும். அவங்க லைஃப் லாங் மெடிசன் எடுக்க வேண்டியது தான் இருக்கும்.
<clears throat> ஸோ லைஃப் லாங் ஹை ஆயிடுச்சுன்னா இன்சுலின் எடுக்கணும், ப்ராப்பரா மெடிசன் எடுக்கணும்.
கண்டிப்பா.
அ சுகர வந்து நிரந்தரமாவே வந்து குணப்படுத்தலாம் அப்படின்றதுக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுதல் இருக்கா?
அதுக்கு வந்து பீட்டா செல்ஸ் ஆக்டிவ் ஆகணும். பேங்க்ரியாஸ்ல இருக்கிற பீட்டா செல்ஸ் தான் மெயின் அதுக்கு ரீசன். அது ஆக்டிவ் ஆகறதுக்கு நம்ம பழைய முறைக்கு போனால் தான் முடியுமே தவிர்த்து, இப்ப இருக்கிற கெமிக்கல் இந்த ஃபாஸ்ட் வேர்ல்ட் இப்போ வாக்கிங் போறதே நெறைய பேரு ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ம். <chuckles> ஸ்டாப் பண்ட்டாங்க.
ஆனா ஒரு சிலர் இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அவேர்னஸ்னால நெறைய பேர் போறாங்க. ஒரு சில டாக்டர்ஸ்லாம் வந்து அ நெறைய யூடியூப் சேனல்லாம் சொல்றாங்க.
ம்.
அதனால இப்போ வாக்கிங் போறாங்க. போகும்போது கண்ட்ரோல் ஆகுது. மெயின் வந்து தூங்குறது பெட்டர்.
<chuckles>
அப்படியே உங்களால தவிர்த்து வேற வழியே கிடையாதுன்றப்போ, உங்க வந்து பிரசன்ட் ஆஃப் மைண்ட்ல இருக்கலாம். இப்போ நீங்க என்ன வேலை செய்றீங்களோ, உங்கள நீங்களே கவனிங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது நீங்க என்ன ஒர்க் பண்றீங்க?
எப்படி?
இப்போ ஒரு வேலையே வந்து செய்யும்போது அதில முழு ஈடுபாடோட அந்த கவனத்த செலுத்தி அத செய்யணும். அதுதான் மெயினா வந்து அ பிரசன்ட் ஆஃப் மைண்ட் சொல்லுவாங்க.
ஓகே. இவ்ளோ நேரம் நீங்க வந்து எங்களுக்காகவும், மக்களுக்காகவும் வந்து அ ஒரு விழிப்புணர்வு பதிவா நீங்க எங்களுக்கு குடுத்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம். உங்களுடைய டைம வந்து எங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க. Thank you so much ma'am.
Okay. Thank you.
Thank you ma'am. உங்களுக்கும் இவ்வளவு நேரம் நாங்க பேசின இந்த டாபிக்ஸ்ல ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்கு, இல்ல இதுக்கு வந்து சொல்யூஷன் கிடைக்குமா? அந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன சின்ன சந்தேகங்கள் வந்தாலும் மறக்காம எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்க மேம் கண்டிப்பா உங்களுக்காக பதில் சொல்லுவாங்க. Thank you so much.